ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். மெலிசாக இருக்க உங்கள் முடியை நல்லா அடர்த்தியாக வளரத்துக்கோ ஒரு சூப்பரான ஹேர் பேக் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய முடி நல்லா நெருக்கமாக வளரும். ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணி முடி நல்லா சூப்பராக வளரத்துக்கு ஹெல்ப் பண்ணும். 30 days hair growth சேலஞ்சோட fourth hair pack தான் இது. இதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது பழைய சாதம் தான். பழைய சாதம் பார்த்தீங்கன்னா முந்தைய நாள் நைட்டே கொஞ்சம் சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி ஊற வச்சது எடுத்துக்கோங்க. இதில் நம்ம இந்த ஊற வச்சு தண்ணி தான் சேர்த்துக்கணும், வேறு எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. பழைய சாதத்தை உங்கள் முடிக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் இதனுடைய தண்ணியும் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஹேர் க்ரோத் சேலஞ்சோடைய மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா ரோஸ்மெரி தான். அதை நல்லா நான் பவுடர் ஃபார்மேட்டில் வச்சுருக்கேன். ட்ரை லீவ்ஸை நல்லா பவுடராக அரைச்சி இது கூட சேர்த்துருக்கேன். இது உங்கள் முடிக்கேற்ற அளவுக்கு ரோஸ்மெரி இருக்கும். ஏன்னா ரோஸ்மெரி முடி வளர்ச்சி நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட்டு முக்கியமான பொருள் தயிர். தயிர் பார்த்தீங்கன்னா நம்ம முடிக்கு ஒரு நேச்சுரல் கண்டிஷ்னராக இருக்கும். பொடுகு இருக்கிறதாலும் உங்களுக்கு நல்லாவே ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். தயிர் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போதைக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இன்கேஸ் உங்ககிட்ட தயிர் இல்லைன்னா நீங்கள் மோர் கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சதை நம்ம ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே கூட இது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். பட் நல்லா ஹேர் வாஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மண்டையில் திரும்பவும் டேண்ட்ரஃப் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரியாக வாஷ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து எந்த ஒரு டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் நம்ம ஸ்கேல்பில் ஒட்டாமல் இருக்கும் ஹேர் வாஷ் பண்ண பிறகும். ஸோ இப்போது இதை நல்லா இந்த அளவுக்கு ஃபில்டர் பண்ணியாச்சு. இது கூடவே இன்னும் நான் ஒரு சில பொருள் சேர்க்க போகிறேன். இப்போ நான் தயிர் இன்னும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தயிர் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கறதுனால உங்கள் முடி நல்லா ஷைனிங்காக பளபளப்பாக இருக்கும். ப்ளஸ் டேண்ட்ரஃபும் நல்லா க்யூர் பண்ணி கொடுக்கும். நெக்ஸ்ட் நான் முட்டை தான் சேர்த்துருக்கேன். முட்டை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒயிட் கரு மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை எல்லோ சேர்க்கறது உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னா எல்லோவும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஃபுல் முட்டை சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு, சாரி 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கேஸ்டர் ஆயில் சேர்த்துருக்கேன். கேஸ்டர் ஆயில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா முடியினுடைய திக்னஸ் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இந்த கேஸ்டர் ஆயில் பார்த்தீங்கன்னா தனியாக நம்ம தலைமுடிக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா அது டென்சிட்டி ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மாதிரி ஹேர் பேக் இல்லை ஆயில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஹேர் பேக் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் தலையில் நல்லா எண்ணெய் வச்சுட்டு நல்லா சிக்க எடுத்ததுக்கப்புறம் தான் ஹேர் பேக் அப்ளை பண்ணணும். ஹேர் பேக் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்மளுடைய முடியுடைய வேர்க்காலில் படுற மாதிரி ஸ்கேல்பில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸ்கேல்பில் அப்ளை பண்ணதுக்கப்புறம் முடியுடைய எண்டு வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது முடியில் வெடிப்பு இருந்தாலும் அது நல்லாவே சரி செஞ்சு கொடுக்கும். ஏன்னா முடியில் வெடிப்பு இருந்தாலும் உங்களுக்கு முடி வளர்ச்சி ஸ்டாப் ஆகிடும். ஸோ இந்த ஹேர் பேக்கை நீங்கள் ரெகுலராக வாரத்தில் 2 தடவைன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன செக்ஷனாக முடியை பிரித்து எடுத்துகிட்டு முடியில் நல்லா படுற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைமுடி நல்லா ஈவனாக பார்க்குறதுக்கு இருக்கும். ஏன்னா ஒரு சில இடம் கொஞ்சம் ஷைனிங்காகவும் இருக்கும், ஒரு சில இடம் நம்ம முடி நேச்சுரலாக இருக்கிற உங்களை முடி எப்படி ட்ரையாக இருந்தாலும் சரி, இல்லை ஃப்ரிஸினஸாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஹேர் பேக் நீங்கள் போடும் பொழுது உங்களுக்கு ட்ரையான முடி கூட நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஃப்ரிஸியாக ஹேர் இருக்கிறவங்க கூட இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். இந்த ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா முடியை பிரித்து வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும், ஈஸியாக அப்ளை பண்ண முடியும். அதனால தான் நான் அப்படியே அப்ளை பண்ணுறேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு கொண்டை போட்டுட்டு ரிமைனிங் இருக்கிற ஹேர் பேக்கும் தலை முடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா இந்த ஹேர் பேக் போட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் முடி ஓவர் ஷைனிங்காக இருக்கும்.
அது சூப்பராக இருக்கும். சொல்ல போனால் நீங்களே யூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்து வரவங்க யாராவது யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த ஹேர் பேக்கை நீங்கள் 30 மினிட்ஸ் தலையில் ஊற வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிடுங்க. ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடி நல்லா சாஃப்டாக சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். நீங்களே நம்ப மாட்டீங்க. நம்ம யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா முடி சில்கியாக இருக்கணும்னா பார்லர் போய் நம்ம ட்ரீட்மெண்ட், கெரட்டின் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். அது மாதிரிலாம் எதுவுமே பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பழைய சாதத்தை வச்சு நம்ம தலைமுடியை சூப்பராக ஷைனிங்காக மாற்றலாம். இது கூட நான் முட்டை சேர்க்குறேன். நிறைய பேர் முட்டை சேர்த்தா ஸ்மெல்லு வராதா அப்படின்னு கேட்குறேன். முட்டை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்மெல்லு வரும் மஞ்சள் கரு சேர்க்கும் பொழுது. ஆனால் நீங்கள் நல்லா ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்மெல் கூட இருக்காது. யூஸ்வலாகவே என்னுடைய தலைமுடிக்கு முட்டை ஃபுல் முட்டை தான் நான் சேர்ப்பேன். ஏன்னா மஞ்சள் கருவிலையும் நிறைய நம்ம தலைமுடிக்கு தேவையான சத்து இருக்குது. உங்களுக்கு முட்டை பிடிக்காதுன்னா மஞ்சள் கரு ஸ்கிப் பண்ணிட்டு அட்லீஸ்ட் ஒயிட் கருவாவது உங்கள் தலைமுடிக்கு யூஸ் பண்ணுங்கள். நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு உங்கள் முடிக்கு ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கும். ஸோ நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு நான் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் இதில் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். யூஸ்வலாகவே நம்ம தலைமுடி கொட்டுற ஸ்டாப் பண்ணுறதுக்கு நிறைய ஹேர் பேக்கு, ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணுவோம். பட் ஒரு சில ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் ரிசல்ட் சீக்கிரமே கிடைக்கும். அதில் இந்த ஹேர் பேக்கும் ஒன்று தான். ஏன்னா இதில் நம்ம பழைய சாதம் சேர்த்துருக்கோம். பழைய சாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் நைட்டு நல்லா புளிக்க வச்சுட்டு மறுநாள் தான் நம்ம இதை நம்ம தலைமுடிக்கு யூஸ் பண்ணுறோம். அதனால் அதனுடைய இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் நம்ம தலைமுடியை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும், ஹேர் ஃபாலையும் நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஹேர் பேக் பார்த்தீங்கன்னா செலவே இல்லாமல் வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் ரோஸ்மரி மட்டும் நீங்கள் கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி கடையில் கிடைக்காதவங்க நம்மக்கிட்டேயும் அவைலபிளாக இருக்குது. ப்ரீமியம் குவாலிட்டியில் நம்பர் 1 குவாலிட்டியில் நம்ம சேல் பண்ணிட்டுருக்கோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த 30 நாளுக்குமே நம்ம 30 டேஸ் ஹேர் க்ரோத் சேலஞ்சை ரோஸ்மேரி தான் எடுத்திருக்கோம். ரோஸ்மேரி வச்சு தான் நம்ம எல்லா ஹேர் பேக்கும் போடுவோம். இந்த ஹேர் பேக் போடுவோம் உங்கள் முடி நல்லா இந்த மாதிரி நல்லா பவுன்சியாகவும் இருக்கும். இந்த ஹேர் பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த ஹேர் பேக்கை வாரத்தில் 2 தடவைன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய தலைமுடி நல்லா அழகாகவும் பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக சில்கியாகவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 30 டேஸ் ஹேர் க்ரோத் சேலஞ்சோடைய 4th video தான். இந்த ஹேர் க்ரோத் சேலஞ்சோடைய ஃபர்ஸ்ட் 3 வீடியோஸ் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். நீங்களும் நம்ம கூட சேர்ந்து 30 days hair growth challenge start பண்ணுங்கள். உங்களுக்கும் வளராத முடிய இந்த 30 நாளில் சூப்பராக வளர்த்தி காட்டும். ஏன்னா அந்த மாதிரி நம்ம ஹேர் பேக் சூஸ் பண்ணுவோம். தென் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில் நான் சேல் பண்ணிட்டு இருக்க நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கும் முடி நல்லா அடர்த்தியாக வளரணும், முடி கூட நல்லா ஸ்டாப் ஆகி முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக வளரணும்னா இந்த ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஹேர் ஆயில் நீங்கள் ஆர்டர் பண்ண கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஹேர் ஆயில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் முடி நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். என்னதான் நம்ம hair oil hair pack use பண்ணாலும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும். எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் முடி நல்லா ஆரோக்கியமாக வளரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.